வணக்கம். நாங்கள் எல்லோரும் வந்துட்டு சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம். விஜயகாந்த்ன்றவர், அதாவது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பார்ப்ப அவர்களுடைய இந்த நினைவு இடத்தை பார்க்க பார்க்க வேண்டும் என்ற மிகுந்த ஆவலால் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். நாங்கள் ஆக்சுவலாக வேறு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது. நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து இங்கே வந்து முதல்ல அவருக்கு ஒரு மரியாதை பண்ணிட்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நான் என்னுடைய பேர் வேலு, நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன். என்னுடைய நண்பர்
என்னுடைய பேர் மைக்கேல், நானும் சிங்கப்பூர்லேருந்து தான் வரோம்.
இவருடைய
என்னுடைய பேர் பாஸ்கர், நானும் சிங்கப்பூர்லேருந்து வரேன்.
திருமூர்த்தி, சிங்கப்பூர்லேருந்து வருகிறேன்.
ஜான் அலெக்சிஸ், சிங்கப்பூர்லேருந்து வரேங்க.
அதாவது விஜய் புரட்சி கலைஞர் அவர்களை பற்றி நம்ம பேசணுன்னாக்கா வந்து பேசுவதற்கு மிக் பல விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்துட்டு இல்லைன்ற வார்த்தையே அவர்கிட்ட இல்லை. அதுவும் தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வீரவசனத்துக்கு உரியவர் அவர்தான். அது மாத்திரம் கிடையாது, அவருடைய படங்களின் மூலம் நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லவில்லை, அவர் எல்லோரிடத்திலையும் அன்பு காட்டக்கூடியவர். இல்லை என்றால் அவர் அரசியலுக்கு வந்து ஒரு சில வருடங்களிலே இத்தனை புகழ் பெற்றிருப்பதற்கு வந்துட்டு இத்தனை புகழ் பெற்றிருக்கிறார் என்றால் அவருடைய மனது எவ்வளோ நல்ல மனது. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ஒரு சில நாட்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல தனி கட்சி, எந்த ஒரு தலைவர்களையும் பின்னாடி பேரை வைக்காமல் தொடங்கி அவரே முன்ன நின்று நடத்துகிற கட்சி தான் அவருடைய விஜய் க புரட்சி கலைஞருடைய கட்சி. மற்றவங்களாம் இன்றைக்கி வரவங்க கூட வந்துட்டு பல தலைவர்களை வந்துட்டு பேரை சொல்லி அவங்க மூலமாக ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நினச்சி தான் வந்துட்டு இருக்கிறாங்களே தவிர, ஆனால் இவர் மட்டும்தான் யாரையும் முன்ன நிறுத்தாமல் அவரை முன்ன நிறுத்தி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நினச்சாரு. அந்த உயர்ந்த உள்ளத்தை பார்க்கறதுக்கோசம் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தோம், மகிழ்ச்சி அடைந்தோம். அவருடைய புகழ் என்றென்றும் வாழும், வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. நன்றி, வணக்கம். அதாவது விஜயகாந்த் புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு இங்கே மாத்திரம் வந்துட்டு அவர் புகழ்பெற்று இல்லை, அவர் வந்துட்டு பார் முழுவதும் புகழ்பெற்றிருக்கிறார். உதாரணத்துக்கு சிங்கப்பூரிலே அவர்களுக்கு பல ரசிகர்கள் இருக்கிறார்கள், மலேசியாவிலும் பல ரசிகர்கள் இருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் அவருடைய பல படங்கள், கேப்டன் பிரபாகரன், தமிழ்ச்செல்வன், இந்த மாதிரி பல படங்கள் அங்கேயும் வந்துட்டு நல்லா வெற்றிகரமாக ஓடி இருக்கிறது. அவருடைய புகழ் வந்துட்டு அங்கேயும் இன்றைக்கி மட்டும் நிறைந்திருக்கிற காரணத்தினால தான் நாங்கள்லாம் அதுக்கு உதாரணம் தான் நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து அவருக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு அவருக்கு வணங்கிட்டு நாங்கள் வந்துட்டு அவருடைய அவர் என்னுடைய புகழுக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்திவிட்டு போகிறோம். அதாவது அவர் அரசியலுக்கு வந்து மக்களுக்காக நல்லதே செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆவலுடன் கட்சியை தொடங்கி மக்களிடத்திலே சென்று பிரச்சாரங்கள் செய்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் போது அவரை பிடிக்காதவர்கள் அவரை பிடிக்காதவர்கள் பல சதிகளையும் அவரை பற்றி தேவையில்லாத பல விஷயங்களையும் பரப்பி ஒரு மனிதனை அவர்களுடைய கொள்கைகளை வைத்து வேண்டாம் வீழ்த்தலாம். ஆனால் ஒரு மனிதனை அவருடைய ப- ப- தவறுதலாக ப- மக்களுக்கு புரிந்துணர்வு செய்து து- கொண்டு செல்வது, பின்பு அவருடைய புகழை கெடுக்க நினைப்பது, பல அதுவும் எல்லோரும் சேர்ந்து கூட்டு சதியாக செய்து நினைப்பது, இதெல்லாம் நினைக்கும் பொழுது அவர் விழுந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. காரணம் என்னவென்றால், எல்லோரும் சதி செய்து ஒருவரை வீழ்த்தினால் அந்த ஒருவன் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தம் என்பது ஆணித்தரமான சொல்.
முத முத கேட்குறப்போ அந்த செய்தி.
அதாவது அதாவது அவருடைய மரணத்தை பற்றி கேள்விப்பட்டவுடன் ஒரு நிமிடம் அஹ், எங்களால் நம்ப முடியவில்லை. காரணம் என்னவென்றால், நமக்கு மிகவும் அஹ், அன்பு ந- ஒருத்தர் ஒரு மீது அன்பு செலுத்தும் போது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் நாம் நம்புவதற்கு சில நிமிடங்கள் பிடிக்கும். அதுபோல் அ, நான் எங்களுக்கும் சில நிமிடங்கள் பிடித்தது. அது அதற்கப்புறம் அவர் மறைந்து விட்டார் என்ற சொல்லை கேட்டவுடன் நிச்சயமாக எங்களுடைய மதன் ம மனதெல்லாம் பதறியது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் நல்ல மனிதர்கள் பிறப்பது அரிது. அதிலும் மக்களிடத்திலே சென்று அந்த மக அந்த தலைவர்கள் அடைவது மிக மிக அரிது. இப்படிப்பட்ட ஒரு அரிதான ஒரு மனிதனின் மரணம் எங்களை நிச்சயமாக கலை மிகவும் கலக்கமடைய செய்துவிட்டது. அன்று முழுதும் நாங்கள், என்னை பொறுத்தவரை நாங்கள் யாரும் உணவு அருந்தவில்லை. ஆஹ், என்ன செய்வது, நாங்களும் தொடர்ந்து ஒரு வாரம் மிகவும் ஆஹ், ஒரு நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாரம் வரை பிடித்தது. ஸோ அவருடைய அவர் மறைந்து விட்டார் என்று நாங்கள் இன்று வரை நாங்கள் நம்பவில்லை. இல்லை என்றால் நாங்கள் இங்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் என்று நாங்கள் நினைக்கவில்லை. உயிருடன் இருக்கும் ஒரு அஹ், புரட்சி கலைஞருக்கு மரியாதை செலுத்த வந்தோம் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அதே மாதிரி அவருடைய இறுதி ஊர்வலம் போகிறப்போ எங்களெல்லாம் அறியவே இல்லை. எனக்கெல்லாம் கண்ணீர் தானாகவே வந்தது டிவியில் பார்க்குறப்போ, அந்த மாதிரி இருந்தது ஃபீலிங்.
வந்துட்டு அவங்கள அவ- அவருடைய இறப்பில் இருக்கும்போது பலரிடம் அவங்க வந்துட்டு பேட்டி எடுக்கும்போது ஒவ்வொரு மனிதரும் அவர்களை பற்றி சொல்லும் சொல், அதாவது கர்ணனை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அது இதிகாசத்தில் படிச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மனிதன் கர்ணனை போல் வாழ்ந்தார் இந்த அந்த நாம் வாழும் காலத்தில் என்று நினைக்கும் பொழுது அவர் அரசியலை எதிர்பார்த்து இதையெல்லாம் செய்யவில்லை. என்னால் அவர் இற அவர் அரசியலில் இருக்கும்போது யாரும் இதை பற்றியெல்லாம் சொல்லவில்லை. அவர் இறந்த பிறகுதான் நாங்கள் படம் பட ஷூட்டிங்க்கு போகும்போது இப்படியெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தார், அப்படியெல்லாம் உதவி செய்தார், எங்ககிட்ட காசு இல்லாத கொடுத்தார், இதெல்லாம் வந்துட்டு அவர் இறந்த பிறகு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இதிலிருந்து அவர் எதையும் எதிர்பார்க்காமல் செய்த ஒரு பெரும் தலைவர். அதனால் அவருடைய மரணம் வந்துட்டு எங்களை மிகவும் பாதித்தது. ஸோ அந்த அது போன்ற ஒரு மனிதர் மீண்டும் கிடைப்பாரா, திரையுலகில் கிடைப்பாரா, இல்லை மக்களுக்கு கிடைப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.